தென்னாட்டு பெர்னாட்ஷா பெர்னாட்சா அண்ணா பிறந்த மண்ணில் எங்கள் பேர் அண்ணா வருகிறார் உங்களிடம் பேசுவதற்காக நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார் பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணா இருந்தார் அப்படின்ட்டு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பாட்டு ஒண்ணு பாடியிருக்கிறாங்க கேட்டிருப்பீங்க அப்படிப்பட்ட நம்ம காஞ்சி தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த மாவட்டம் தான் இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் தன்னுடைய வழிகாட்டின்றதுனாலேயே தான் ஆரம்பிச்ச கட்சியினுடைய கொடியில அறிஞர் அண்ணா அவர்களை வச்சவர் எம்ஜிஆர் ஆனா அறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்பித்த அந்த கட்சியை அதுக்கப்புறம் கைப்பற்றினவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா என்ன மக்களே உங்களுக்குதான் அது நல்லா தெரியுமே